MS Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்? மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிசல்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்க, ரிசல்ட் எப்போ வரும், என்ன டீட்டெயில்ன்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த ரெக்ரூட்மெண்ட் தேவையான டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ வந்து ரிசல்ட்டை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பின்னாடி சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து விவரமும் கிடைக்கும். நான் முன்னாடிலேருந்து சொல்கிறது தான், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ஒரு வீடியோ உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் தரும். சரிங்களா? அது இந்த சேனலாக இருக்கட்டும், எந்த சேனலாக இருக்கட்டும். ஸோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விவரங்கள் இருக்குது, ரிசல்ட்டும் டீட்டெயில் இருக்குது. சரிங்களா? வாங்க போகலாம். இப்போ நீங்கள் ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓகே. ரிசல்ட்டை வந்து நீங்கள் கிளியர் ஆகிட்டீங்கன்னா இன்டர்வியூ அண்ட் ப்ராக்டிகல் எப்படி நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்கான ப்ரிப்பரேஷன் உங்கள்கிட்ட இருக்கா? ஏன்னா இது ஒரு பார்ட்டு தான். இந்த எக்ஸாம் மார்க் வந்து வர்றது ஒரு பார்ட்டு தான், இன்டர்வியூ அண்ட் ப்ராக்டிக்கலோட மார்க்கும் இன்னொரு பார்ட்டு. ஸோ ரெண்டு பார்ட்டுலேயும் நீங்கள் வந்து அபோவ் 80% இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அபோவ் 90%னா நீங்கள் வந்து அடித்து சொல்லலாம் எனக்கு போஸ்டிங் வந்துச்சுன்னு. ஸோ வந்து அதுக்கான வேலையை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? நீங்கள் வந்து மார்க்கில் 75 எடுத்துட்டீங்க, இன்டர்வியூலையும் ஃபுல் மார்க் ப்ராக்டிகலையும் ஃபுல் மார்க் எடுத்தால் தான் நீங்கள் அபோவ் 80% வருவீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் 85 மார்க் எடுத்தால் கூட இன்டர்வியூலையும் ப்ராக்டிகலையும் சொதப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் வந்து கிடைக்காது இல்லையா? ஸோ வந்து நீங்கள் பிலோ 75 அந்த மாதிரி வர்றதுக்கு கூட சான்ஸ் ஆகிடும். ஸோ வந்து ரிசல்ட் வரட்டும், அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த வீடியோவை சொல்ல போகிறேன். இப்போ இன்டர்வியூ வந்து SSLC standard, 10th standard 30 mark சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கு தேவையான விவரங்கள் பாருங்கள். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம், அதனால தான் இங்கிலீஷ்லேயே போட்டுங்க, tamil போடலை. தமிழை நீங்கள் பேசலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து கண்டிப்பாக தேவை. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் ஆகிருக்கணும். உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களோட டிஸ்ட்ரிக்கு ஃபேமஸ், உங்களோட ஊரோட ஃபேமஸ்ஸு. இப்போ நீங்கள் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து வரலாம், கோயம்புத்தூர்லேருந்து வரலாம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரலாம், கன்னியாகுமரியிலேருந்து வரலாம், நாகப்பட்டினம் வரலாம். நாகப்பட்டினத்தில் நீங்கள் என்ன ஃபேமஸ்ஸு, நாகப்பட்டினம் ஹிஸ்டாரிக்கல் வந்து என்னென்ன அச்சீவ்மெண்ட்டு, ஹிஸ்டாரிக்கலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் சொல்லணும். நாகப்பட்டினத்தில் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஹிஸ்ட்ரியும் படிக்கணும். சரிங்களா? அங்கே தான் வந்து டச்சுக்காரர்கள் வந்தாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் சொல்லணும். தரங்கம்பாடி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் அதை வந்து அட்லீஸ்ட் உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லையும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிருக்கணும். அப்புறம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்னா சமயோஜித புத்தின்னு தமிழில் சொல்லலாம். சமயோஜித புத்தினா என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் கொடுத்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ண சொல்லுவாங்க. இப்போ வந்து ஜட்ஜாயா வந்து ப்ராப்ளம் வந்தால் எப்படி சால்வ் பண்ணுறது, கோர்ட்டில் ப்ராப்ளம் வந்தால் எப்படி சால்வ் பண்ணுறது, ஒரு கேஸ் விஷயமா ஏதாவது, அதாவது உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் அந்த ரிலேட்டடாக கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கேஸ் சம்மந்தப்பட்ட நபர்கள் பிரச்சனை பண்ணால் எப்படி சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு பிரச்சனை வீட்டில் அவங்க ஜட்ஜ் வீட்டில் வந்து பிரச்சனையாக இருக்குது, அது எப்படி வீட்டில் பிரச்சனை, வீட்டோட ப்ராப்ளம், அது ஏதாவது உங்களுக்கு வந்து பிளம்பிங் ஒர்க்கு தெரியுமா, இல்லை பேசிக் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு தெரியுமா, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஒரு சுவிட்ச் மாற்ற தெரியும்னா அதுக்காக போய் எலக்ட்ரிஷியனை தான் கூட்டிட்டு வரணும் இல்லை. உங்களுக்கு சுவிட்ச் மாற்ற இருந்தால் உடனே மாற்றி கொடுத்தா அங்கே இருக்கிற நீதிபதியாக வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷப்பட்டு உங்களுக்கான வேலைக்கு பிரச்சனை இல்லாமையும் உங்களுக்கு ப்ரொமோஷன் அந்த மாதிரி விஷயங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? சின்ன சின்ன அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அப்புறம் அவங்க கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இன்னொன்று முக்கியமான generalknowledge. generalknowledge வந்து சட்டம் சம்மந்தமாகவும் இருக்கணும். சட்டம் சம்மந்தமான வேர்ட்ஸ், முக்கியமான வேர்ட்ஸை நீங்கள் வந்து தேடி தேடி ஒரு 50லேருந்து 100 வேர்ட்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ப்ளஸ் வந்து ஒரு சின்ன சின்ன IPC section, IPC 420 420 420 நம்ம எல்லாமே கேள்விப்பட்டோம். அப்படின்னா என்ன அப்படின்றது கேட்கறது சான்ஸ் இருக்குது. இப்போ போக்சோ சட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இல்லையா, அந்த சட்டத்தை பற்றி ஒரு சில பேசிக் டீட்டெயில் கேட்க சான்ஸ் இருக்குது. கோர்ட் சம்மந்தமாகவும் போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தமாகவும் ஒரு சில பேசிக் டீட்டெயில் எல்லாமேலாம் கேட்க மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சதை வந்து கேட்பாங்க. நம்ம 420லாம் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்கோம். பிக் பாக்கெட் அடிக்கிறது இந்த மாதிரி 420ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ வந்து அதோட ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு வந்து கொஷின் கேட்கலாம் சான்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ generalknowledge லெவலில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். currentaffairs கண்டிப்பாக முக்கியம். நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து படிக்கணும். அதாவது இந்த 1 மந்த் இனிமே வந்து வர 1 மந்த்துக்கு நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கணும். அதுவும் கேஸ் சம்மந்தமாக ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சால் அதுவும் நீங்கள் பார்த்துக்கணும். ஃபேமஸான கேஸு, ஃபேமஸான சட்டம் தொடர்பான ஏதாவது விஷயம் வந்திருந்தால் அதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் தான் உங்களோட மார்க்ஸ் வந்து பூஸ்ட் பண்ணும். இந்த மார்க்ஸ் தான் உங்களோட அப்பாயின்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணும். சரிங்களா? அடுத்து முக்கியமானது கம்ப்யூட்டர் நாலேஜ். முன்னாடியே சொல்லியிருக்கேன், basic computer words, computer knowledge, shortcuts இதை நீங்கள் படிச்சுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? 2 நிமிஷத்தில் ஒரு 60 வேர்ட்ஸ் அடிக்கிற மாதிரியோ இல்லை வந்து ஷார்ட்கட்ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு கம்ப்யூட்டர் தான் ரொம்ப முக்கியம். அதுவும் கோட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கம்ப்யூட்டர் தான். ஸோ வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு வந்து 30 நாளில் ஒரு டெய்லி 1 hour 2 hours வந்து ஒரு லேப்டாப் எடுத்தோ இல்லை ஏதோ ஒன்று உங்களோட சோர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா?
அடுத்து வந்து ஃபோக்கஸ் நீங்கள் வந்து ரிசல்ட்ஸில் பண்ணாமல் உங்களோட ப்ரிப்பரேஷனில் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நீங்கள் மேலே சொன்னால் அந்த ஜென்ரல் நாலேஜாக இருக்கட்டும், செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், இதுக்கு நீங்கள் தைரியமாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனோட ப்ரிப்பேர் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போவீங்க. இப்போ எல்லாமே வந்து ஒன்றும் டிகிரி முடிச்சுட்டு இல்லை பெரிய பெரிய இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களாம் கிடையாது இல்லையா? நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கவங்க திடீர்னு போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுக்கான ஃபோக்கஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். சரிங்களா? Important points to mind, நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஃபர்ஸ்ட் நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் மார்க் கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்றாங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மார்க் கம்மி, நமக்கு இன்டர்வியூவில் மார்க் போடுவாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் அங்கே போய் ஆன்சர் பண்ணுறத பொறுத்து இங்கே மார்க் கம்மியாக இருந்தாலும் அங்கே மார்க் பூஸ்டப் பண்ணிட்டீங்கன்னா, இன்டர்வியூலோ ப்ராக்டிக்கலோ பூஸ்டப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டோட்டல் மார்க் வந்து அதிகமாகிடும் இல்லையா? ஸோ வந்து நீங்கள் அதை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதிக மார்க் எடுத்தவங்களும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட இன்டர்வியூ ப்ராக்டிக்கலாக நீங்கள் அட்டன் பண்ணணும். அடுத்து க்ரோத்ன்றது ஒன்றும் இல்லை. இன்னிலேருந்து நீங்கள் ரிசல்ட் வந்து கால் லெட்டர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் உங்களோட நாலேஜை டெய்லி இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் க்ரோத். அடுத்து மல்டிபிள் நாலேஜ்னு சொல்லியிருக்கேன். மல்டிபிள் நாலேஜ்னா நான் தான் சொன்னதான், பேசிக் டீட்டெயில், டிஸ்ட்ரிக்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் இங்கிலீஷ் வேர்ட்ஸு, கம்ப்யூட்டர் நாலேஜு, அப்புறம் கோர்ட் சம்மந்தமான இதர விவரங்கள்ல எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கணும். அதான் மல்டிபிள் நாலேஜ். பிஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து இதை எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். Self confidence, growth, multiple knowledge. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் முடிச்சாதான் நீங்கள் ஆஃப்டர் ரிசல்ட் வந்து உங்களோட வேலையை வந்து உறுதி செய்ய முடியும். ஸோ ரிசல்ட்ஸ் எப்போ வரும்ன்றது இப்போ சொல்கிறேன். ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வர சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா new year and Christmas leave இருக்குது. ஸோ ஆஃப்டர் 2025ல ஜனவரி மந்த்து ஃபர்ஸ்ட் வீக் வர சான்ஸ் இருக்குது. சப்போஸ் ஃபர்ஸ்ட் வீக் வரலன்னா உங்களுக்கு அப்புறம் 99% ரிசல்ட் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் விட்டு அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இது வந்து நம்ம கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் தானே ஒழிய கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏன்னா ஈவன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தாலுமே அவங்களுக்கே ரிசல்ட் எப்போ வரும்ன்றது தெரியாது. ஏன்னா சொல்ல மாட்டாங்க, எங்கே என்ன ப்ராசஸ் நடக்குன்றதை வெளியில சொல்ல மாட்டாங்க. அதாவது ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறோம். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ரிசல்ட் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் ஆறு தேர்ட் வீக்குன்னு சொல்லலாம். அதாவது ஆஃப்டர் பொங்கல் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம். ஸோ thank you friends. நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.